Best moral stories.
Ramapuram அப்படிங்கிற கிராமத்துல ரங்காராவ் அப்படிங்கிற தானியம் விக்கிற ஒரு வியாபாரி இருந்தான். அவன் ரொம்ப புத்திசாலியான தெளிவான வியாபாரி. அவனுக்கு அவனோட பொண்டாட்டியான சகுந்தலா, மகனான ரவி இருந்தாங்க. ரவி பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தான். ரங்காராவ் தானியத்தை விவசாயம் செஞ்சு தானியத்தை ஒரு பக்கம் வச்சு வித்துக்கிட்டு இருந்தான். அவங்கிட்ட ரவி அப்படிங்கிற ஒருத்தன் வந்து எப்பவுமே தானியத்தை வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தான். இப்படி ரங்காராவ் லக்ஷ்மண் ராவ் ஒரு நல்ல நண்பர்களா மாறினாங்க. ரங்காராவ் தானியத்தை வித்துக்கிட்டு சின்ன சின்ன வியாபாரத்தை செஞ்சு கை நிறைய லாபத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். ரங்காராவோட வியாபாரம் ரொம்ப நல்லாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாளாச்சு. அப்போ லக்ஷ்மண் ராவுக்கு ரங்காராவ் மேல பொறாம வந்தது. எப்படியாவது ரங்காராவ் கூட நட்பு ஏற்படுத்திக்கிட்டு அவனோட வியாபாரத்தை நாசமாக்கணும், எப்படியாவது ரங்காராவை நான் நாசமாக்கியே ஆவணும் அப்படின்னு எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு எப்பவும் போல வியாபாரத்துக்காக ரங்காராவ் கிட்ட வந்தான். ரங்காராவ், தானியத்தோட விலை குறைஞ்சு போச்சு. எதுக்கு அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க நிலத்துல விளைச்ச தானியத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டுக்கு வந்து யாருமே தானியத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க. நீ குறைஞ்ச விலைக்கு கொடுக்கறதா இருந்தா நான் வாங்கிக்கிறேன், இல்லனா உங்ககிட்ட நான் கூட தானியத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரங்காராவ் லக்ஷ்மண் ராவோட பேச்ச நம்பி, சரி சரி, இந்த தானியத்துக்கு உன்னால எவ்வளோ காசு கொடுக்க முடியுமோ அவ்வளோ காசு கொடுத்துட்டு தானியத்தை எடுத்துட்டு போ. லக்ஷ்மண் ராவ் ரங்காராவ் கிட்ட இருந்து தானியத்தை வாங்கி அதிக லாபத்துக்கு வித்துக்கிட்டு இருந்தான். இப்படி ரங்காராவ் அவனோட வியாபாரத்துல நஷ்டமாயி எல்லாருக்கிட்டையும் கடை வாங்கி கடங்காரனா ஆனான். ஆனா லக்ஷ்மண் ராவ் பெரிய பெரிய வியாபாரம் செஞ்சு நல்லபடியா வாழ்ந்தான். லக்ஷ்மண் ராவ் ரங்காராவுக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சு நினைச்சு ரங்காராவ் படுத்த படுக்கையாவே ஆயிட்டாரு. ரங்காராவுக்கு நண்பன் செஞ்ச துரோகத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு மனநலம் பாதிக்கப்பட்டது. இப்படி கடங்காரனா ஆன ரங்காராவ் கடன் தீக்கிறதுக்காக அவங்க இருக்கிற வீட்டை வித்துட்டு ஒரு சின்ன குடிசைக்கு வந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே படிப்பு முடிஞ்சதுனால ரவி ஊருக்கு வர வேண்டியதா இருந்தது. அப்போ அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நான் லீவ் கொடுத்துருக்காங்க, என்னோட படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் ஊருக்கு வரப்போறேன், புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, என்னால ஒண்டியா தூக்கிட்டு வர முடியாது, நீங்களும் பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க. இப்போ ரங்காராவ் வேலைக்காரனை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, என் பையன் லீவு முடிஞ்சு ஊருக்கு வரப்போறான், அவன் கையில நிறைய பொருளுங்க இருக்கு, அவனால ஒத்தையில தூக்கிட்டு வர முடியல, அதனால நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டு வா.
என்னால எந்திரிக்க முடியாத மாதிரி ஒரு நிலைமை. என் பையன் ஃபோன் பண்ணப்போ விஷயத்தை என் பையன்கிட்ட சொல்ல முடியல. அதனால நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் என் பையன் கூட லக்கேஜை கொண்டு வர முடியுமா? ஆ சரிங்க ஐயா, கண்டிப்பா போறேன் அப்படின்னு ஊருக்குள்ள இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு ரவிய கூட்டிட்டு வர போனான் வேலைக்காரன். ரவி பஸ்ல இருந்து இறங்கி பார்த்தான். அவங்க அப்பா அவன் கண்ணுக்கே அகப்படல. அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. பார்த்தா வேலைக்காரங்க நின்னு இருந்தான். என்னப்பா நல்லா இருக்கியா? எங்க அப்பாவை வர சொன்னேன், ஆனா எங்க அப்பா வரல, நீ வந்திருக்க. ஆமா எங்க அப்பா எங்க? ஆமா உன் மூஞ்சி ஏனோ கொஞ்சம் வாடி போயிருக்கு, என்ன விஷயம், என்னாச்சு? ஆ அது வந்து அது ஒண்ணு இல்லைங்க ஐயா, ஐயா வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காங்க, அதனாலதான் என்ன கூட்டிட்டு வர சொன்னாரு. வேலைக்காரன் ரவிய அவங்களோட சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவாம அந்த குடிசை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அப்போ ரவி வேலைக்காரன் பின்னாடியே போய்கிட்டு வேலைக்காரனை பார்த்து, என்ன நம்ம சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வராம ஏதோ குடிசை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, இந்த குடிசையில யார் இருக்கா அப்படின்னு ரவி கேட்ட உடனே, ஐயா அந்த பழைய வீட்டுல நம்ம இல்லைங்கய்யா, இந்த குடிசை வீட்டுல தான் இருக்கோம் அப்படின்னு ரவிய கூட்டிக்கிட்டு கிளம்புனான். குடிசைக்குள்ள ரங்காராவ் படுத்த படுக்கையா இருக்கிறத பார்த்து ரவி வேலைக்காரங்கிட்ட, என்ன எங்க அப்பா வெளியூர் போயிருக்காங்கன்னு சொன்ன, எங்க அப்பா படுத்த படுக்கையா படுத்திருக்காங்க, ஆமா என்னதான் நடந்துச்சு? அந்த அவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு இந்த குடிசைக்கு வர கர்மம் என்ன ஆச்சு? எங்க அப்பா பெரிய வியாபாரி, நல்லபடியா தானே விவசாயத்தை செஞ்சு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை எதுக்கு வந்துச்சு? அம்மா நீங்களாவது சொல்லுங்க. அப்பா அது வந்து உங்க அப்பாவோட நண்பனான லக்ஷ்மண் ராவ் உங்க அப்பாவை ஏமாத்திட்டாருடா. அதனால உங்க அப்பா கடங்காரனாவே ஆயிட்டாரு. நம்ம கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு அந்த லக்ஷ்மண் ராவ் தானியத்தை வாங்கி அதிக விலைக்கு வித்து அவன் நல்லபடியா காசு சம்பாதிச்சிட்டான். நம்ம கிட்ட காசை கொடுத்து வாங்குற ஜனங்க கூட அவங்கிட்டயே காசை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட தானியத்தை யாருமே வாங்கல. இதனால யோசிச்சு யோசிச்சு உங்க அப்பா படுத்த படுக்கையாவே ஆயிட்டாரு. என்ன வேலையை செஞ்சிட்டாமா, அவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். நான் அவனை சும்மா விட மாட்டேமா. அப்பா பின்னாடியே இருந்து அப்பாவுக்கு துரோகம் பண்ண அவனை நான் எப்பவுமே நிம்மதியா இருக்க விட மாட்டேன். ஆமாப்பா ரவி, உங்க அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆக்குனவன நீ சும்மாவே விடக்கூடாதுப்பா. அவனுக்கும் உங்க அப்பா மாதிரி இந்த நிலைமை வர மாதிரி நீதான்ப்பா செய்யணும், நீதான் செய்யணும். உன்னதான் நம்பியிருக்கோம். கண்டிப்பாமா, அவனை இதே மாதிரி நிலைமைக்கு நான் கண்டிப்பா கொண்டு வருவேன். அவனோட தப்ப அவன் தெரிஞ்சுக்கிட்டு அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேக்குற மாதிரி நான் செய்யறேன். இப்படி ரவி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி ரவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு.
அப்போ ரவி வேலைக்காரங்கிட்ட, அண்ணே இங்க பாருங்க, அந்த லக்ஷ்மண் ராவ் வியாபாரம் செஞ்ச மாதிரி நம்மளும் புதுசா தானியம் வியாபாரம் செய்யலாம். வெளிநாட்டுல இருந்து நல்ல கெமிக்கல் இல்லாம நல்ல விதமான தானியத்தை நான் வெளிநாட்டுல இருந்து இங்க இறக்க போறேன். நீங்க போர்டுல இது நல்ல விதமான தானியம், ஒன்னு வாங்குனா ஒன்னு ஃப்ரீ அப்படின்னு இங்க எழுதி போடுங்க. அப்போ ஜனங்க எல்லாருமே நல்ல தானியம் அப்படின்னு நம்ம கிட்ட தான் வந்து வியாபாரத்தை செய்வாங்க. இப்படி ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருந்து தானியத்தை கொண்டு வந்து ரவி அவனோட ஊர்லயே அவனும் வியாபாரத்தை ஆரம்பிச்சான். வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த ஒவ்வொரு தானியத்தோட மூட்டை மேலையும் இது ரொம்ப நல்ல தரமான தானியம், இத சாப்பிட்டா சுகர் வராது, கால்சியம் அதிகமா இருக்கு, இத சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு எழுதுனான். இப்படி ரொம்ப ஹெல்தியானதுன்னு ஒரு போர்டு மேல கூட எழுதுனான். இதனால ஜனங்க அதை படிச்சு பார்த்துட்டு நிறைய பேரு வந்தாங்க. அப்போ ரவி கூட வியாபாரத்தை நல்லபடியா நடத்திக்கிட்டு நல்ல லாபத்தை கூட சம்பாதிச்சான். ரவி இந்த மாதிரி ஒரு வியாபாரத்தை செஞ்சு நல்லபடியா லாபத்தை சம்பாதிக்கிறான்னு லக்ஷ்மண் ராவுக்கும் தெரிஞ்சது. லக்ஷ்மண் ராவ் அவன் கூட வேலை செய்யற சூரியம் கிட்ட, சூரியம், இந்த ஊர்ல யாரோ புதுசா தானியம் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்களாம். யாரு அந்த மாதிரி புதுசா வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறது? புதுசா வியாபாரத்தை ஆரம்பிச்சதுனால நம்ம கிட்ட இருக்கிற தானியம் யாருமே வாங்கிட்டு போக மாட்டேங்கிறாங்க. இதனால ரொம்ப நஷ்டம் ஆயிருக்கு. ஐயா, புதுசா தானிய வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறது வேற யாரும் இல்ல, நீங்க ஏமாத்துன அந்த ரங்காராவோட பையன்தான். என்னது, அந்த ரங்காராவோட பையனா? அந்த சின்ன பையன் ரவியா வெளிநாட்டுல இருந்து தானியத்தை கொண்டு வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கானா? அவ்வளோ நல்லா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்க அவங்க அப்பனையே படுக்க வச்சுட்டேன். இன்னும் இவன் ஏமாத்திரம். இவனை எப்படி இந்த வியாபாரத்துல மண்ணை கவ்வ வைக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொன்னான். ரங்காராவோட குடிசைகிட்ட ரவி வேலைக்காரங்கிட்ட, அண்ணன், எங்க அப்பா இழந்த சின்ன சின்ன வியாபாரத்தை மறுபடியும் நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு இருக்கேன். நீங்களும் உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க எந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சாலும் வெற்றி தான். நீங்க சொல்ற மாதிரி ஹோட்டல் வியாபாரம் நல்ல வியாபாரம் தான். ஆனா ஊருக்குள்ள நிறைய ஹோட்டலுங்க இருக்குங்க ஐயா. ஹோட்டல் வியாபாரத்துல நல்ல விதமான லாபம் வராதுன்னு யோசிக்கிறேன். இங்க பாருங்க அண்ணன், நம்ம ஹோட்டல்ல ஸ்பெஷலா ஒரு டிஷ் செய்யலாம். மூங்கில்ல சிக்கன் பிரியாணி செஞ்சு வியாபாரம் செய்யலாம். அது நல்ல வியாபாரமாகும். என்னங்க ஐயா சொல்றீங்க? மூங்கில்ல சிக்கன் பிரியாணியா? இது என்ன புதுசா இருக்கு, எனக்கு தெரியலையே. மூங்கில் கம்புல எப்படிங்க ஐயா சிக்கன் பிரியாணிய செய்யறது? அது எப்படி செய்யறதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க காட்டுக்கு போய் நல்ல சைஸ்ல இருக்கிற மூங்கில் கம்பை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே வேலைக்காரனும் காட்டுக்கு போய் நல்ல சைஸ்ல மூங்கில் கம்பை கொண்டு வந்தான். போர்டு மேல பேம்போ பிரியாணி அப்படின்னு எழுதியிருந்தான். ரவி ரொம்ப நல்லா சமைச்சான். மூங்கில் கம்பை எடுத்து முதல்ல அதுல மசாலா தடவி சுட சுட சிக்கனை அதுல போட்டு வேக வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். அதுல இருந்து நல்ல கமகமான வாசனை வரும்போது அங்க வர நிறைய ஜனங்க, இது என்ன புதுசா இருக்கு, பேம்போ பிரியாணி அப்படின்னா ஏதோ புதுசா இருக்கு அப்படின்னு எல்லாரும் ரவி ஹோட்டலுக்கு போய் அங்க இருக்கிற மூங்கில் பிரியாணிய சாப்பிட்டாங்க.
இது என்ன புதுசா இருக்கு? பேம்போ பிரியாணி அப்படின்னா ஏதோ புதுசா இருக்கு.
இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு நிறைய பேரு அங்கதான் போய் சாப்பிட்டாங்க. இதனால ரவி நிறைய லாபத்தை கூட சம்பாதிச்சான். லக்ஷ்மண் ராவோட வியாபாரம் குறைஞ்சே போச்சு. ரவியோட லாபத்தை பார்த்து லக்ஷ்மண் ராவ் சூர்யா கிட்ட, டே சூர்யா, அவனோட புத்திசாலித்தனத்தினால ஒரு ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிச்சு அதுலயும் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப புதுசான வெரைட்டி அப்படின்னு மூங்கில்ல பிரியாணி செஞ்சு ருசியா வித்துக்கிட்டு இருக்கான். அந்த பிரியாணியில பாய்சனை கலக்கணும். சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன் அப்படின்னு சூர்யா அவன் கூட ஒருத்தரை கூட்டிக்கிட்டு ரவி இல்லாத நேரத்துல ஹோட்டலுக்கு போய் அவன் செஞ்சு வச்ச சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டான். அந்த நேரம் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்ட ரவி உள்ள வந்தான். அவன் கூட இருக்கிறவங்கள பார்த்து அங்க இருக்கிற ஜனங்களை கூட்டிக்கிட்டு ஊரு ஜமீன்தாரர் ஐயா முன்னாடி நிக்க வச்சான். விஷம் கலந்தவனுங்கள சரியா அடிச்சு ஒரு ரூமுக்குள்ள அடிச்சு வச்சு ஊரு பெரியவங்கள கூட கூட்டிட்டு வந்தான். அங்க லக்ஷ்மண் ராவ் கூட வந்தான். ரவி சூரியத்தை பார்த்து, ஏ சூரியம், நான் செய்யற சாப்பாட்டுல விஷத்தை உன்ன கலக்க சொன்னது யாரு? என் மேல எதுக்காக இந்த மாதிரி பகைய வச்சிருக்கீங்க? ஐயா, எங்களுக்கு யாருமே சொல்லலங்க ஐயா. நாங்க விஷத்தை கலக்க வரல, சாப்பிடதான் வந்தோம். உண்மைய சொல்ல போறீங்களா இல்ல முதல்ல அடிச்ச மாதிரி மறுபடியும் அடிக்கட்டுமா? மறுபடியும் சூரியம் சத்தம் போட்டு கேட்டான். ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, நான் உண்மையை சொல்லிடுறேன். லக்ஷ்மணா ஐயா தான் உங்க ஹோட்டல்ல சாப்பாட்டுல விஷத்தை கலக்க சொன்னாருங்க ஐயா. உங்க அப்பா கூட நல்லபடியா வியாபாரம் செய்யும்போது அவரோட வியாபாரத்தை நாசம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணி நாசம் பண்ணதும் அவருதான். நீங்க நல்லபடியா ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்க ஹோட்டலை நாசமாக்கணும்னு அவர்தாங்க ஐயா எங்களை அனுப்பி வச்சாரு. ஊரு ஜனங்க எல்லாரும் லக்ஷ்மண் ராவ ரொம்ப கோவமா பார்த்தாங்க. உடனே லக்ஷ்மண் ராவ் என்ன பண்றதுன்னு தெரியாம ஊரு ஜனங்க முன்னாடி ரவி கால்ல விழுந்து, ரவி, என்ன மன்னிச்சிடுப்பா, நான் செஞ்சது பெரிய தப்பு தான். ஏதோ பணத்து மேல ஆசைப்பட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அப்பாவை கூட நான் தான்ப்பா ஏமாத்துனேன்.
என்ன மன்னிச்சிடுப்பா, நான் செஞ்சது தப்புதான், ரொம்ப பெரிய தப்புதான். இல்ல, நான் உங்களை மன்னிக்க மாட்டேன். எங்க அப்பா படுத்த படுக்கை ஆவறதுக்கு நீங்க தான் காரணம். உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அவனை புடிச்சு கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ரவி, ரங்காராவ், சகுந்தலா, அவங்க வேலைக்காரன் நாலு பேருமே நல்லபடியா வியாபாரத்தை ஆரம்பிச்சு அவங்க இழந்த பெரிய வீட்டை மறுபடியும் அவங்க எடுத்துக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு கிராமத்துல சாந்தையா அப்படிங்கிற ஏழை ஒருத்தர் இருந்தாரு. அவங்க பொண்டாட்டி ஜெயம்மா. அவங்களுடைய வீடு ஊர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தது. அவங்க பழம் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பழங்களை பறிச்சுட்டு வந்து வேற வேற ஊருக்கு போய் பழங்களை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஊரு காடும் மேடும் இருக்கிற நடுவுல இருந்தது. இப்படியே இவங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் சாந்தையா அவரோட பொண்டாட்டி கிட்ட, இங்க பாரு சாந்தம், சீக்கிரமா கிளம்பு, நம்ம போய் பழம் வியாபாரம் செய்யணும். ரெண்டு மூணு நாள்ல பண்டிகை வரப்போகுது. நம்ம கிட்ட இப்பத்துக்கு காசு இல்ல. இந்த பழங்களை வித்தா காசு வரும். அந்த காசுல தான் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை எல்லாம் வாங்கணும். ஆ சரிங்க, நான் சீக்கிரமா தான் கிளம்புறேன், சும்மா அவசரப்படுத்தாதீங்க. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் காட்டுக்கு போய் பழங்களை பறிச்சுக்கிட்டு வந்து கிராம கிராமமா போய் பழங்களை வித்துக்கிட்டு வந்தாங்க. இப்படி இவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஜெயம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. பொண்டாட்டி வீட்ல இருக்கிறதுனால சாந்தையா மட்டுமே காட்டுக்கு போய் பழங்களை வித்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பொண்டாட்டி வீட்லயே இருந்துகிட்டு குழந்தைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ராஜையா மட்டும் ஒண்டியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் காட்டுக்கு போறதுக்கு முன்ன அவரோட பொண்டாட்டி கிட்ட, ஜெயம்மா, நான் இன்னைக்கு சீக்கிரமா காட்டுக்கு போய் பழங்களை பறிச்சுக்கிட்டு வந்து வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன். நீ குழந்தை கூட பத்திரமா இரு, எங்கேயும் வெளியே போகாத. நம்ம வீடு முதல்லயே இந்த ஊர்ல இருந்து ரொம்ப தள்ளி இருக்கு. ஏங்க இவ்ளோ சீக்கிரமா போறீங்க? இது அடர்த்தியான காடு. இந்த காட்டுக்குள்ள காலையில நிறைய மிருகங்க இருக்கும். நீங்க ஒண்டியா வேற போறீங்க, அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்க. அதெல்லாம் ஒன்னும் பரவாயில்ல, நம்ம ஊரு தானே, எப்பவும் போறது தானே, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சாந்தையா காலையிலேயே காட்டுக்குள்ள போனான். அவன ஏதோ ஒரு மிருகம் அடிச்சு போட்டுருச்சு. இப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு. சாந்தையா வீட்டுக்கே வரல. தம்மா ரொம்ப பயப்பட்டுக்கிட்டு புருஷன் இன்னும் வீட்டுக்கு வரல, ஊருக்குள்ள போய் சொல்லலாம் அப்படின்னு ஊருக்குள்ள போய் ஊரு பெரிய மனுஷனான ராஜையா கிட்ட விஷயத்த சொன்னா. அப்போ ராஜையா, காட்டுக்கு போன உன் புருஷன் இன்னும் வரலன்னா ஏதாவது ஒரு மிருகம் அவனை அடிச்சிருக்கும் அப்படின்னு சாந்தம்மா கிட்ட சொன்னாரு. சாந்தம்மா அவங்க இவங்க சொல்ற பேச்ச கேட்காம தைரியத்தோட தன்னோட புருஷன் கண்டிப்பா வீட்டுக்கு திரும்பி வருவாரு அப்படின்னு வீட்டுக்கு போனா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு.
ராஜையா வீட்டுக்கு வரவே இல்ல. இருந்தாலும் தன்னோட குழந்தைய பாத்துக்கிட்டு இருந்தா சாந்தம்மா. கொஞ்ச நாள்லயே பையன் வளர்ந்து பெருசானா. அவன் பேரு நரேந்திரா. ஆனா அவன் ரொம்பவுமே அப்பாவி. அந்த பையனை பார்த்து ஜனங்க எல்லாருமே அப்பாவி அப்படின்னு அவனை ரொம்ப விளையாட்டு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. சாந்தம்மா நரேந்திரா ஸ்கூலுக்கு போனா கொஞ்சம் புத்திசாலி ஆகுவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. இப்படி நரேந்திரா ஸ்கூலுக்கு போனான். ஸ்கூல்ல இருக்கிற மத்த பசங்க அவனோட அப்பாவித்தனத்தை பார்த்து ரொம்ப தமாசு பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிளாஸ் ரூம்ல டீச்சர் சொல்ற பாடத்தை கூட அவன் சரியா கேட்டுக்கிட்டு இருக்கல. இதனால படிப்பு அவனுக்கு பிடிக்காம அவனுக்கு எப்ப தோணுதோ அப்போ ஸ்கூலுக்கு போய்கிட்டு விளையாண்டுகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. நரேந்திரா ஸ்கூலுக்கு போவாததுனால அவனுக்கு படிப்பே ஏறல. அதனால ஸ்கூலுக்கு போறதை விட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தான். பையனோட நிலைமைய பார்த்து சாந்தம்மா அவங்களோட மனசுல இப்படி யோசிச்சாங்க. அந்த கடவுள் எனக்கு ரொம்ப சோதனைய கொடுக்கறான். என் புருஷனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டான். இருக்கிற ஒரு பையனை புத்திசாலியா கொடுக்காம அவங்கிட்டையும் குறைய வச்சு என்கிட்ட அனுப்பி வச்சுட்டான். நான் என்ன பாவம் பண்ணேனோ இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாளாச்சு. நரேந்திரா பெரியவனாயிட்டான். எந்த வேலைக்கும் போவாம எந்த வேலையும் தெரியாம அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டே இருந்தான். சாந்தம்மா இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்துக்கிட்ட உக்காந்துக்கிட்டு பையனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய மனுஷன் அங்க வந்தாரு. ஜெயம்மாவை பார்த்த சன்னியாசிராவ் அவங்க கிட்ட வந்தாரு. என்ன ஜெயம்மா, தனியா உக்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, உங்க பையன் நரேந்திரா இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஐயா, என் பையன் சோம்பேறியா எந்த வேலைக்கும் போகாம வீட்லயே இருக்கிறான். உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க ஐயா. அப்பவாவது அவன் கொஞ்சம் புத்திய படிப்பான். ஆ, என்கிட்டயும் ஒரு வேலை இருக்கு. இத்தனை நாள் சுப்பையா அப்படிங்கிற ஒருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்பதான் அவன் ஏதோ வேலைக்கு வரமாட்டேங்கிறான். எனக்கு ஒரு வேலைக்காரன் வேணும். வேலைக்காரங்க யாருமே இல்ல. உங்க பையன் என் கூட இருப்பானா? சாந்தம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு சரிங்கய்யா அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. ஒரு நாள் சாந்தம்மா நரேந்திராவை கூட்டிக்கிட்டு சன்னியாசி ஐயா வீட்டுக்கு வந்தாங்க. நரேந்திராவை அந்த வீட்ல வேலைக்கு சேர்த்து விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இங்க பாரு நரேந்திரா, உனக்கு இந்த மாடுங்களை மேய்க்கிறது, அதுங்களை குளிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் பால் கறக்கிறது, அந்த பாலை விற்கிறது, இந்த வேலைய உனக்கு ஒப்படைக்கிறேன். ஆ சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே வேலை செய்யறேன் அப்படின்னு பசு மாடுங்களை வெளியே கட்டி போட்டு மாடுங்களை குளிக்க வச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ சன்னியாசி ராவோட பொண்டாட்டியான பத்மா அங்க வந்தாங்க. இங்க பாருப்பா, மாடை வெளிய கட்டி போட்டு குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கல, அதுக்கப்புறம் பால் கறந்து பாலை வித்துட்டு வா, உனக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாடை மேய்க்க போவ. அம்மா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, முதல்ல எனக்கு சாப்பாடு கொடுங்க, அதுக்கப்புறம் மாடுங்களை குளிக்க வச்சே பால் கறந்து அதுக்கப்புறம் மாடுங்களை மேய்க்க கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சாப்பாடு கொடுத்தாங்க. நரேந்திரா சாப்பிட்டுக்கிட்டே பத்மா கிட்ட இப்படி கேட்டா, அம்மா பால் எதுக்குமா வெள்ளையா இருக்கு? அந்த பாலு வேற கலர்ல இருக்கலாம்ல.
கேட்ட பத்மா கோவமா, இங்க பாருப்பா, பாலெல்லாம் வெள்ளையாதான் இருக்கும். சீக்கிரமா சாப்பிட்டு வேலையை பாரு. சீக்கிரமா சாப்பிட்டு மாடுங்களை மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு கூட்டிட்டு போ. பத்மா அப்படி சொன்ன உடனே நரேந்திரா சாப்பிட்டுட்டு மாடுங்களை மேய்க்கிறதுக்காக கூட்டிட்டு போனான். அந்த இடத்துல நிறைய பேரு அவன் வயசுல இருக்கிறவங்க எந்த வேலையும் செய்யாம சுத்திக்கிட்டு இருக்கிறத அவன் கவனிச்சான். நரேந்திராவோட அப்பாவித்தனத்தை பார்த்து ராஜேந்திரா கணேஷ் கிட்ட இப்படி சொன்னான். நரேந்திரா மாடை கூட்டிக்கிட்டு வரான். இன்னைக்கு எப்படியாவது அவன் கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடணும். சரி ராஜேந்திரா, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு ராஜேந்திரா நரேந்திரனை கூப்பிட்டான். என்னடா ராஜேந்திரா, நீங்க இங்க என்ன பண்றீங்க? அப்போ ராஜேந்திரா நரேந்திரா கிட்ட, ஓ அதுவாடா, இந்த பக்கம் கொஞ்சம் வேலையா வந்தேன், அதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நாங்க இங்க விளையாட வந்தோம், வந்த இடத்துல உன்னை பார்த்தோம், அதுதான் உன்னையும் கூட சேர்த்துக்கிட்டு விளையாடலாம் அப்படின்னு தான் உக்காந்துருக்கோம். ஏய், மாடை பார்த்துக்கிட்டு எப்படிடா விளையாடுறது? வேலை செய் நரேந்திரா, பசுமாடுங்களை எங்க புல்லு இருக்கோ அங்க ஒரு இடத்துல கட்டி போட்டுரு, அதுங்க அங்கே உக்காந்துக்கிட்டு புல்ல தின்னுக்கிட்டே இருக்கோங்கல்ல, அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். என்ன சொல்ற, அப்படியே செஞ்சிடலாமா? ஆ சரி சரி கணேஷா, வாங்கடா நம்ம விளையாடலாம். ஏ நரேந்திரா, இங்க நம்ம விளையாடணும் அப்படின்னு பார்த்தா இங்க ஒரு பெரிய பாறாங்கல்லு இருக்கு. இந்த கல்லு இங்கே இருந்தா நம்மளால விளையாட முடியாது. அதனால இந்த கல்லை தூக்கி நீ அந்த பக்கம் பக்கத்துல வச்சுட்டனா நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா விளையாடலாம். இப்போ இந்த கல்லை யாரு தூக்குறது? டேய் நரேந்திரா, நீ தாண்டா தூக்கணும். அந்த ஊர்ல போலையா அப்படின்னு மாட்டு மேய்க்கிறவன் நரேந்திராவை பார்த்து அங்க வந்தான். பாறாங்கல்ல தள்ளிக்கிட்டு இருக்கிற நரேந்திராவை பார்த்து, என்னடா நரேந்திரா, நீ என்ன பைத்தியமாடா? எதுக்காகடா இந்த பாறாங்கல்ல தள்ளிக்கிட்டு இருக்க? டேய், இவ்வளோ பெரிய பாறாங்கல்ல யாராலையும் தூக்க முடியுமா சொல்லு? ஐயா, இவங்க ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க. இவங்க இந்த கல்லை அவங்க வீட்டாண்ட இருந்து தூக்கிட்டு வந்தாங்களாம். இப்ப விளையாட இடைஞ்சலா இருக்குன்னு அந்த பக்கம் தூக்கி போட சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே போலையா ராஜேந்திரா கணேஷ் ரெண்டு பேரையும் திட்டினாரு. போலையா ராஜேந்திரன் கணேஷ் கிட்ட, நீங்க புத்திசாலிங்க, நீங்க எதுக்காக இந்த பையனை இப்படி ஆட்டாட வைக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு புத்தி சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்போ நரேந்திரா கட்டி போட்ட மாடையெல்லாம் விடுத்தி அங்க மாடுங்களை இருட்டாகிற வரைக்கும் மேய விட்டான். மாடுங்க கூட அங்க நிறைய பில்லு இருக்கிறதுனால எந்த பக்கமும் போகாம ஒரே இடத்துல நின்னு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மாடை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பாலை கறந்தான். அவன் நிறைய பில்லுங்களை மேய விட்டதுனால பாலை நிறைய கொடுத்துச்சு மாடு. சன்னியாசிராவ் அவனை பார்த்து அவன் பொண்டாட்டிக்கிட்ட இப்படி சொன்னான். பாரு பத்மா, நம்மளுக்கு புதுசா வந்த வேலைக்காரன் எவ்வளவு நல்லா வேலை செய்யறான்னு. நம்ம பசுமாடுங்க இவ்வளோ நாள் நிறைய பாலை கொடுக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம வளர்க்குற இந்த மாடு எவ்வளவு நல்லா பாலை கொடுத்துச்சுன்னு பாத்தியா? ஆமாங்க, நீங்க சொல்ற மாதிரி அந்த நரேந்திரன் ரொம்ப நல்லா வேலை செய்யறாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஜெயம்மா ஒரு நாள் நரேந்திர கிட்ட வந்தாங்க.
அப்பா நரேந்திரா, இந்த வருஷம் உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா, எல்லாம் யாரு கையிலமா இருக்கு? நம்ம கையிலயா இருக்கு? கல்யாணம் வந்தாலும் எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் எல்லாமே அந்த கடவுள்கிட்ட தான் இருக்கு. அதனால எப்பவுமே என்னோட கல்யாணத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் பக்கத்து ஊரு கல்யாணி கூட நரேந்திராவுக்கு கல்யாணம் நடந்துச்சு. ஒரு நாள் கல்யாணி அவளோட புருஷனான நரேந்திரா கிட்ட இப்படி சொன்னா, ஏங்க, எனக்கு மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆத்தங்கரைக்கு போய் மீன் புடிச்சிட்டு வாங்க. நரேந்திரா வலைய தூக்கிக்கிட்டு போனான். அவனுக்கு எதிரில ராஜேந்திரா, கணேஷ் ரெண்டு பேரும் அவனை பார்த்தாங்க. அப்படியும் அவங்கிட்ட வம்பு இழுக்கலான்னு பார்த்தாங்க. வழியில நரேந்திராவை பார்த்த ராஜேந்திரா அவனை பார்த்து இப்படி சொன்னான். என்ன நரேந்திரா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமா, என்ன நடந்தது? நீ எங்க போயிட்ட? அதுவாடா, நீங்க இவ்வளவு நாளா எங்கடா போயிருந்தீங்க? எனக்கு கல்யாணமாச்சு. என் பொண்டாட்டி பேரு கல்யாணி. அவ மீன் வேணும்னு சொன்னா அதான் வலைய எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். ஓ அப்படியாடா, நாங்க கூட இப்பதான் ஆத்தங்கரைக்கு போய் மீன் புடிச்சிட்டு கொண்டு வரோம். நீயும் சீக்கிரமா ஆத்தங்கரைக்கு போய் ஆத்துல வலை போட்டு மீனை புடிச்சுக்கிட்டு வா. சீக்கிரமா போடா, மீன் ரொம்ப நல்லா இருக்கு. நரேந்திரா பாவம் அவங்க பேச்சு கேட்டு அவனும் ஆத்தங்கரைக்கு வலைய வீசி அப்படியே காத்துக்கிட்டு நின்னான். ஆனா அவன் போட்ட வலையில மீனே கிடைக்கல. அதுக்கு பதிலா ரெண்டு கல்லும் அதுக்கப்புறம் ஒரு மூட்டையும் இருந்துச்சு. அந்த மூட்டையோட கனத்தை பார்த்து நரேந்திரா அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு வந்து தன்னோட பொண்டாட்டி கையில கொடுத்தான். இப்படி பொண்டாட்டி கிட்ட கொண்டு வந்து கொடுத்த அந்த மூட்டையை பிரிச்சு பார்க்கும்போது அதுல கல்லு, அதுங்க கூட சேர்ந்து கொஞ்சம் வைரங்களும் கிடைச்சது. அந்த வைரத்தை பார்த்து ஜெயம்மா, கல்யாணி, நரேந்திரா மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நரேந்திரா அந்த வைரத்தை கொண்டு போய் வித்து பெரிய வீடை கட்டிக்கிட்டு பெரிய பணக்காரங்களா வாழ்ந்தாங்க. எந்த மாதிரி அப்பாவி ஆனாலும் அந்த கடவுளோட அருள் இருந்தா அவங்க நல்லபடியா வாழுவாங்க. எப்பவுமே எல்லாரும் புத்திசாலியா இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தே இருக்கும். நம்ம யாராவே இருந்தாலும் கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த கடவுள் நம்மளுக்கு நல்லதை தான் செய்வாரு.